வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட அறிவையும் ஞானத்தையும் வழங்கிய, ஆன்மீக அறிவையும் வழங்கிய இயற்கை மற்றும் பிரபஞ்ச உயராற்றலுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை வழங்குகின்றேன். என்கிட்ட ஒரு ஜாதகர், பெண் ஜாதகர், அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவர் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அவரோட வாழ்க்கை மற்றும் எதிர்காலம் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விதான். மற்றும் வரக்கூடிய இன்னும் ஒரு 3-4 மாத காலகட்டத்தில் அவருக்கு ஒரு வேலை சார்ந்து ஒரு இன்டர்வியூ இருக்குது, அதில் வந்து நான் சாதிப்பேனா, அதில் ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறத அவர் பிறந்த தகவல் அடிப்படையில், ராசி மற்றும் நவாம்சம் அடிப்படையில் பார்த்து நம்ம நிச்சயமாக தெரிஞ்சு கொள்ள முடியும். அவருடைய ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் அமைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவருடைய நவாம்ச அமைப்பின்படி அவருக்கு லக்னத்திலே செவ்வாயும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, மூன்றாம் இடம் சனி ஆட்சியாகவும், நான்காம் இடம் சுக்கிரனும், ஐந்தாம் இடம் பார்த்தீங்கன்னா இங்கே சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஐந்தாம் இடம் சூரியன் உச்சமாக இருக்கும் அமைப்பு உள்ளது. ஏழாம் இடம் சார்ந்து கேதுவும், எட்டாம் இடம் சார்ந்து குரு உச்சமாகவும் மற்றும் 11ஆம் இடம் சார்ந்து புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு, 12ஆம் இடம் சந்திரன் நீச்சமாகவும் மாந்தியுடன் இருக்கக்கூடிய அமைப்பு மிக வலுவான அமைப்பாக உள்ளது. நவாம்சத்தின் அடிப்படையில் இவருக்கு வந்து அடிவயிறு சம்பந்தப்பட்ட சிறு பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதெல்லாம் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் தான், அது சரியாகக்கூடிய அமைப்பு. மூச்சு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அதே போல் திருமணம் சார்ந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சற்று தாமத திருமணம் மற்றும் கணவர் சார்ந்து சில காதல் பிரிவு அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள். இது நவாம்சம் தான், ராசி கட்டம் தான் முதன்மையாக நம்ம பார்த்து அவரோட திருமண அமைப்பு பந்தங்களை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி கட்ட அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீன லக்னத்தில் பிறந்திருக்காரு, கும்ப ராசியில் பிறந்திருக்காரு. லக்னத்திலே வந்து சனி இருக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு சிறப்பாக இருக்கின்றது. அவருக்கு ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா சூரியனும் ராகுவும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கு சூரியன் வந்து ஆட்சியாக இருக்கின்றது. சூரியனுக்கும் ராகுக்கும் இடையே இருக்கக்கூடிய டிகிரி வித்தியாசம் வந்து ப்ராப்பராகவே இருக்குங்க. அது வந்து இங்கே வந்து அந்த சேர்க்கை அமைப்பு ராகுவும் புதனும் வந்து அதோட கன்ஜெக்ஷன் வந்து டிகிரி அமைப்பில் இணைவு சிறப்பாக உள்ளது. ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பாக உள்ளது. எட்டாம் இடம் சார்ந்து செவ்வாயும் மற்றும் 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா இவருக்கு குரு வந்து நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடம் சார்ந்து சந்திரனும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு மிக மிக சிறப்பான ஒரு ராசி கட்ட அமைப்பை பெற்றுள்ளார். இவருக்கு வந்து இவர் கேட்கக்கூடிய கேள்வி அமைப்பில் இன்டர்வியூஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்கா, அதுக்கு தசாபுத்திகள் இவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இவரோட கிரகம் சார்ந்து இவரோட தன்மைகள் என்ன, இவருக்கு எது போன்ற அமைப்பில் வந்து வாழ்க்கை வந்து அமையும் அப்படிங்கிறத ஒரு பொதுப்படையான பலன்களை பார்த்துக்கிட்டு அதற்கு பிறகு வந்து இவருக்கு வந்து இந்த வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் வரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் பற்றி பார்க்கலாங்க. இவருக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து லக்னத்திலேயே வந்து சனி இருக்கக்கூடிய அமைப்புங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பொதுவாக வந்து இவருக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து 11 லக்னம் 11 12 இந்த இடம் சார்ந்து வந்து கிரக அமைப்புகள் வந்து மிக மிக வலுவாக உள்ளது. அதை சார்ந்து நிறைய கிரக அமைப்புகள் சேர்ந்திருக்கிறதுனால இது போன்ற அமைப்புகள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இவங்களை வந்து உயர் சார்ந்த அமைப்பில் செயல்படணும். நீங்கள் வெளிதேச அமைப்பு சார்ந்து செயல்படுங்க, சமூக ஊடகம் சார்ந்து செயல்படணும், மத்திய அரசு சம்மந்தப்பட்ட பணிகள், அரசியல் சார்ந்து உங்களுக்கு வந்து பெரிய உயர் சார்ந்த தொடர்புகள் எல்லாம் இருக்கணும். இந்த லோக்கல் லெவலில் வந்து நீங்கள் வந்து டீல் பண்ணுறதை காட்டிலும் வெளி மாநிலம், வெளிநாடு சார்ந்து இது போன்ற அரசியல், இது போன்ற உயர் நபர்கள் சார்ந்த தொடர்புகள் வந்து அதிகமாக இருக்கும் பட்சத்தில் உங்களால் மிக மிக சிறப்பாக சாதிக்க முடியும். அதே போல் இவருக்கு வந்து சந்திரனும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு அதுவும் 12ஆம் இடத்துல இருக்குது. அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேதுனாலே அர்ப்பணிக்கக்கூடிய குணம் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்களுக்குலாம் நிறைய இன்ட்யூஷன்ஸ் அதிகமாக இருக்கும். என்ன நடக்கிறத விட முன்னாடியே வந்து கணிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இவங்க பொருந்திருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய அந்த சிம்டம்ஸ் எல்லாம் நிறையவே தெரியும். அதே போல் இவங்க விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு நிறையாகவே இருக்கும்.
அதே போல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் ராகுவும் புதனும் சேர்ந்த அமைப்பு நல்ல சிறப்பான கணிதத்திறன் பொருந்திருப்பாங்க, அறிவுத்திறன் பொருந்திருப்பாங்க. இது போன்ற அமைப்பில் உள்ளவங்க தான் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் மிக சிறப்பாக சாதிக்க முடியும். ஷேர் மார்க்கெட்டு, வணிகம், ஆடிட்டிங் போன்ற துறைகளில் மற்றும் சட்டத்துறைகள், இது போன்ற இன்வெஸ்டிகேஷன் ரிலேட்டட் ஜேர்னலிசம்ஸ், இது போன்ற அமைப்புகள்லாம் இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இவங்கெல்லாம் அறிவு வந்து மற்றவங்களை சிந்திக்கக்கூடிய திறன் அதிகமாக கொண்டிருப்பாங்க. அறிவுத்திறன், நல்ல மெமரி பவர்ஸ் இருக்கும். மற்றவங்க வந்து என்ன சிந்திக்கிறாங்க அப்படிங்கிறத இவங்க வந்து முன்கூட்டியே கணிக்கக்கூடிய திறன் கொண்டிருப்பாங்க. இவங்களுக்கு அது மாதிரி ஜோதிடம், நான் சொன்ன மாதிரி உயர் வணிகம் சம்மந்தப்பட்ட ஷேர் மார்க்கெட், சட்டத்துறை, இதெல்லாம் வந்து மிக மிக சிறப்பாக அவர்களுக்கு பயன்படும். அதே போல் ஏழாம் இடத்துல இங்கே சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறதுனால இவர் வந்து நிச்சயமாக திருமணம் அமைஞ்சிச்சுன்னா கணவர் சார்ந்த அமைப்புகள் வந்து நல்லா அவங்களோட கணவரோட சேர்ந்து செயல்படும் பட்சத்தில் அவரோட வாழ்க்கை அமோகமாக இருக்கும். இவங்களோட ஏழாம் அதிபதி 6ல் வர்றாரு. அதனால கணவன் சார்ந்த சில பிரச்சனை அமைப்புகள் வரத்தான் செய்யும். இருந்தாலும் கூட இவர் வந்து சுக்கிரன் ஏழாம் இடத்துல நீச்சமாக இருந்து அவருக்கு வந்து ஒரு வலுவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க வந்து குடும்ப அமைப்பை வந்து வலுப்படுத்தி கொடுப்பார். அதே போல இவருக்கு 2ஆம் இடம் செவ்வாயும் 8ஆம் இடத்திலிருந்து வருவது சில குடும்பம் சம்மந்தப்பட்ட இது பொதுவாக இவங்கெல்லாம் வெளி தேசத்தில், அதான் உங்களோட வேலை சார்ந்து சற்று தள்ளி, நான் பிறந்த இடத்துலேருந்து சற்று தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பில் இவர்கள் சிறப்பான யோக பலன்கள் பெறுவார்கள். இவருக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் ஆட்சியாக இருக்குங்களா? இவர் பாருங்க, 10ஆம் இடம் வந்து நிச்சயமாக 11ல் இருக்குது. 9ஆம் அதிபதி 8ல் வர்றாரு, 8ஆம் அதிபதி 7ல் வர்றாரு, 7ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கக்கூடிய அமைப்பு, 6ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, மிக மிக சிறப்பாக அமைப்பு இருக்குது. இவருக்கு என்ன வந்து இஷ்யூஸ் இருக்குன்னா, இவருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக கவனம் செலுத்தணும். அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் மற்றும் விபத்து சில சில பிரச்சனைகள் இருக்கும். மனம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெபிலிட்டி, இன்ஸ்டெபிலிட்டி, ஒரு அன்கண்ட்ரோல்டாக இருக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதையும் நீங்கள் வந்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வேலை அமைப்பில் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு அதை நிவர்த்தி செஞ்சு கொள்ளலாம், சரி செய்து கொள்ள முடியும். இது வந்து தான் இவர் சார்ந்த ஒரு பொதுவான பலன்கள். இவருக்கு எப்படிப்பட்ட வேலை அமைப்பு இருந்தால் இவருக்கு நல்ல பாசிபிலிட்டிஸ் இருக்கும்னா, இவருக்கு 6ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கார். ஆனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி சட்டத்துறை, அரசியல் சார்ந்த துறைகள், ஜேர்னலிசம்ஸ், இது மாதிரி மத்திய அரசு சார்ந்த பணிகள், சிவில் சர்வீசஸ், இது போன்ற அமைப்பில் இந்த குரூப் எக்ஸாம்ஸ் இது மாதிரி எழுதி வந்து தேர்வாகிறது, இது போன்ற அமைப்பு, ஒரு ஆலோசகர் சார்ந்த பணி அமைப்பு, இது போன்ற அமைப்புகள் இவர்கள் சாதிப்பதற்கான வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடும். இவர் 10ஆம் அதிபதி நிச்சயமாக இருக்கிறதுனால இவர் மாநில அரசை காட்டிலும் மத்திய அரசில் சாதிப்பதில் இவர் அதிக ஆர்வம் கொள்ள வேண்டும். அதுதான் இவருக்கு வந்து நிறைய ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே கொடுக்கும். அதனால மாநில அரசு பணி கொடுக்காதா அப்படின்னா, இருந்தாலும் இப்போ 11ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருக்காரு. அதனால அவர் 10ஆம் இடத்துக்கும் வந்து ரெட்ரோ ஆகுவார். அதன் காரணமாக ஆனாலும் மத்திய அரசு பணியில் இவர் சாதிப்பதற்கான வல்லமை பொருந்தியவராக இருப்பார். அதே மாதிரி இவர் பிறந்த இடத்துலேருந்து கூடுமான வரை எந்த அளவுக்கு இவர் வெளியில் இருக்காரோ அந்த அளவுக்கு இவர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரி, இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளும் அது சார்ந்த பலன் அமைப்புகளும் இவர் வந்து வரக்கூடிய இன்டர்வியூவில் வந்து சாதிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னா, அதான் நான் சொன்ன மாதிரி குரு வந்து இப்போ நடக்கிறது வந்து குரு தசை போயிட்டு இருக்கு. அவர் பிறந்தது செவ்வாய் திசையில் பிறந்திருக்காரு. அவர் இப்போ பார்த்தீங்கன்னா அவிட்டம் 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் திங்கட்கிழமை பிறந்திருக்காரு. அவர் பிறந்தது வந்து செவ்வாய் திசை, அடுத்தது வந்து ராகு திசை, இப்போ வந்து குரு திசை போயிட்டு இருக்கு. குரு சுக்கிரன் புத்தி போயிட்டு இருக்கு. அது ஜூலை 2024 முதல் 2027 வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இப்போ குரு சுக்கிரன்னாலே நிச்சயமாக இவர் வந்து மத்திய அரசு பணியில் இவர் நிச்சயமாக இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணால் இந்த காலகட்டத்தில் 2027 வரைக்கும் அமோகமாக இருக்கும். நிச்சயமாக அதில் சாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது போன்றவர்கள் நான் சொன்ன மாதிரி தாங்க, மத்திய அரசு கலைத்துறை சார்ந்து செயல்பட்டாலோ, மத்திய அரசு சார்ந்து செயல்பட்டாலோ, அரசியல் சார்ந்து செயல்பட்டாலோ, சிவில் சர்வீசஸ் சார்ந்து செயல்பட்டாலோ, சட்டத்துறை சார்ந்து செயல்பட்டாலோ இவர்கள் வந்து சாதிப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக வலுவாக உள்ளன. ஆடிட்டிங் இது போன்ற கணித அமைப்புகள் மற்றும் ஜோதிடம் சார்ந்த துறையிலும் இவர்களால் சாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக சிறப்பாக உள்ளது. இவர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அவங்க இதை வந்து நம்ம இவங்களோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிடலாம், இவர் வந்து குடும்பத்திலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணுங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நிச்சயமாக இவர் சாதிக்கக்கூடிய ஒரு ஜாதகம் தாங்க. இவர் அதான் ஒரு திங்கிங்கே பார்த்தீங்கன்னா ஹை லெவலாக வச்சுக்கணும். ரொம்ப வந்து ஒரு டாப் லெவல் மைண்ட் செட் இருக்கணும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உயரிய இலக்கு லட்சியங்களை கொண்டு அதில் சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர்களாக இருக்கணும். அவங்க சின்ன குறுகிய லெவலில் வந்து இவங்க வந்து நேரோ திங்கிங்லாம் இல்லாமல் ஹை எக்ஸ்பெக்டேஷன் வச்சு அதற்கான முயற்சிகளும் பயிற்சிகளும் மற்றும் அதை சார்ந்து செயல்படும் பட்சத்தில் அதற்கான வாழ்வியல் சூழல் நிச்சயமாக அமையும். இவர் சாதிக்கக்கூடிய ஜாதகரே. இவருக்கு 20ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் யந்திரம் போகுது. அதாவது இவர் கேட்டது இந்த வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் 20ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் யந்திரம் போகுது. அவர் 8ஆம் இடத்துல இருக்காரு. மற்றும் அதுக்கப்புறம் வந்து சந்திரன் யந்திரம் போகுது. அதனால வந்து அவர் 8 திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் 8ஆம் இடத்துல அவர் 9ஆம் அதிபதியும் கூட. அதனால வந்து ஒரு சிறப்பான அமைப்பு தான் இருக்குது. நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வந்து நிச்சயமாக அவருக்கு மத்திய அரசு பணி கிடைக்கும். மாநில அரசுன்னா வந்து சில தடை அமைப்புகள் இருக்குங்க. நீங்கள் எப்படிப்பட்ட பணியை எதிர்பார்க்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. மத்திய அரசாக இருக்கும் பட்சத்தில் இல்லை வெளிநாடு வெளி தேசம் சார்ந்த அமைப்பில் நீங்கள் இன்டர்வியூவாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான சக்ஸஸ் வந்து எழுதி வச்சு கொடுக்கலாம். அது அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குங்க. ஆனால் வந்து இந்த கால 2027க்குள்ளே உங்களுக்கு வந்து அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்தே தீரும். அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய புத்தி போகுது, அதுவும் நல்லாவே இருக்கும். அடுத்து வந்து சந்திர புத்தி, செவ்வாய், ராகு இப்படி போன்ற அமைப்புகள் உங்களுக்கு வேலை சார்ந்த அமைப்பு தான். இந்த காலகட்டம் வந்து இந்த குரு திசையில் இப்போ இனிமே உள்ள காலகட்டங்கள் வேலைகள், உணர்வுகளை கையாளக்கூடிய தன்மை, பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை, இது போன்ற அமைப்புகளில் வந்து உங்களை வந்து அதுக்கான தகுதி படைத்தவராக உங்களை மாற்றுறதுக்கான கால சூழல் இந்த கொஞ்சம் காலம் அமையும். அடுத்து வந்து சனி திசை போகும். அந்த திசையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி சுய மேம்பாடு மற்றும் உயர் சிந்தனை சார்ந்த இலக்குகள், லட்சியங்கள், உயர் பொருளாதார முன்னேற்றம், அதற்கெல்லாம் பாசிபிலிட்டிஸாக கொடுக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் உங்களை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து நிச்சயமாகவே உங்கள் ஜாதகம் வந்து அதற்கான தகுதி நிறைந்தவராகவே உள்ளீர்கள். உங்கள் நவம்ச அமைப்புலையும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சூரியன், குரு இது போன்ற உச்ச அமைப்புகள்லாம் சிறப்பாக வலுவான பலன்களை கொடுத்து நீங்கள் அதுக்கு தகுதியானவர். உங்களோட குணநலன்கள் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறப்பானவர், தகுதி மிக்கவர் என்பதை காட்டுகின்றது. அதனால் நீங்கள் நிச்சயம் சாதிக்க பிறந்தவர். நிச்சயம் இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய இன்டர்வியூவில் நீங்கள் முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே உள்ளன. இந்த சுக்கிர புத்தி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வந்து மத்திய அரசு தொடர்பான பணி அமைப்புகளோ வெளிதேச அமைப்புகளோ உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. நீங்கள் வந்து வாழ்க்கையில் சாதிக்க பிறந்தவர், நல்ல யோகமான ஜாதக அமைப்பை கொண்டுள்ளீர்கள். இதுதான் இவர் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய ஜாதகம் சார்ந்த விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.